அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, அராலி வடக்கில் இருக்கிற ஒரு மிக பழமையான ஒரு பல்வேறுபட்ட கால்தடங்களை பதித்த ஒரு விளையாட்டுக் கழகம் சில்வர் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் தனது 75வது ஆண்டு விழாவில் இப்போ கால் பதிச்சு இந்த 75 ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய மாவட்ட ரீதியான ஒரு உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியை இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் அனுசரணையுடனும் வலிகாமம் லீக்கினுடைய அனுசரணையுடனும் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று நாங்கள் இந்த சில்வர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தை பற்றி சொல்ல வேண்டுமானால், இந்த 75 வருடங்களுக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கழகம் பல்வேறுபட்ட மிகப்பெரிய போட்டிகளை நடத்தி இந்த யாழ் மாவட்ட ரீதியில் எந்த ஒரு விளையாட்டு கழகத்துக்கும் தெரியாமல் இல்லை இந்த கழகத்தை பற்றி. ஏனென்றால் அவ்வாறான மிகப்பெரிய போட்டிகள் எல்லாம் கண்ட ஒரு மைதானம் தான் இந்த மைதானம். அந்த அடிப்படையில் சில பல காரணங்கள் காரணமாக கடந்த காலங்களில் சரியான முறையில் போட்டிகளை நடாத்த அவர்களால் முடியவில்லை. ஆனால் தற்போது மீண்டும் அந்த முடுக்குடன் இந்த போட்டிகளை மீண்டும் நடத்துவது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விடயம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த அராலி மண் என்பது மிகவும் உதைபந்தாட்டத்துக்கு பேர் போன ஒரு மண். இங்கே நிறைய கழகங்களை கொண்ட மண். அதிலும் சில்வர் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் மிக பழமையானதும் மிக அதிகளவான போட்டிகளையும் நடாத்தி அதில் வெற்றி கண்ட ஒரு விளையாட்டுக் கழகம். இங்கே ஆரம்ப காலத்தில் பல்வேறுபட்ட வீரர்கள், பேர் சொல்லக்கூடிய வீரர்கள் வளர்ந்த ஒரு மண். அந்த அடிப்படையில் இந்த 75வது ஆண்டு விழாவில் மீண்டும் அவர்கள் தங்களுடைய இந்த உதைபந்தாட்ட பணியை முன்னின்று நடத்துவது மிகவும் வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே வலிகாமம் லீக்கினுடைய உபதலைவர் என்ற அடிப்படையில் இந்த சில்வர் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தை நான் வாழ்த்துவதோடு, மேலும் இந்த சில்வர் ஸ்டார் விளையாட்டுக் கழகம் மென்மேலும் வளர்ந்து அவர்களுடைய இந்த உதைபந்தாட்ட பணியை இந்த அராலி மண்ணில் மீண்டும் அவர்கள் நிலைநிறுத்த வேண்டும். இன்னும் வளர்ந்து வருகின்ற வீரர்களை உருவாக்க வேண்டும்.
அந்த உருவாக்கத்தில் வலிகாமம் லீக்கை சேர்ந்த நாங்களும் எப்போதும் உறுதுணையாக இருப்போம். ஆகவே இந்த போட்டி சிறப்பாக நடைபெற எல்லாரும் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த அடிப்படையிலே இந்த 75வது ஆண்டு விழாவை சிறப்பாக அவர்கள் நடத்தி முடிப்பதற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு மென்மேலும் பல்வேறுபட்ட உதைபந்தாட்ட வீரர்களை உருவாக்குவதற்கு இந்த சில்வர் ஸ்டார் கழகம் உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது இந்த சிறு குறிப்பை முடித்துக் கொள்கிறேன்.